எனக்கு எல்லா செல்வமும் நிறைந்திருக்க ஆண்டவா, அதனால எனக்கு என்ன வரம் வேணும் தெரியுமா?
பகவானே என்ன உர வேணும்?
எல்லையிலையும் சிறிய வரம் ஈஸ்வரனை கொடுக்க வேணும், வாக்கிலையும் பகுதி வரம் பகவானை கொடுக்க வேணும், சீரகத்தில் சிறியவன் சிவனாரை கொடுக்க வேணும், கடுகிலையும் சிறியவன் கடவுளை கொடுக்க வேணும், மிளகிலையும் சிறியவன் மிளகிலையும் சிறியவன் எனக்கு முக்கத்தான் கொடுக்க வேணும்.
வேணும் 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 சிறியவாரோ வேணும் எவாரோ வேணும்
ஆண்டவா பரம்பொருளே, பாட்டிலேயும் பகுதி வரும், எனக்கு மிளகிலேயும் சிறிய வரம், சீரகத்திலேயும் சிறிய வரம் சிவனாரை கொடுக்க வேணும் என்று
ஐயா ஆமா, சிறியவரோ ஏடா நீ பலசர கடையாட வைக்க போற?
பலசர கடை வைக்கலையா?
சரி,
நான் வாங்கக்கூடிய வரம் வந்து அப்படி சிறிய வரம்.
ஆமா, மிளகு பாக்கு இது பலசர கடையில தான் இருக்கும்.
ஆஹா,
நீ அதைத்தார் இதைத்தார் இங்கே
நான் சொல்லக்கூடிய விவரம் உமக்கு தெரியல.
என்ன வரும்?
ஆளுதான் வளர்ந்திருக்கிறேன், உமக்கு அறிவு இல்லப்போ.
அறிவு நம்ம தான் வரும். நம்ம திரும்ப போது
மிளகிலையும் சிறிய வரம், கடுகிலையும் சிறிய வரம், பாக்கிலையும் பகுதி வரம்.
அதே அப்பா வெள்ளரக்கா
அடே அரக்கா, நீ இத்தனை வரத்திலையுமே வரத்தை கேட்கியப்பா, இத்தனை வரத்திலையும் கேட்கிறேன்னு சொன்னா ஆண்டவனுக்கு என்ன விவரம்னு எனக்கு தெரியல.
சரதா நீ சொல்ல புரியலப்பா.
நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக கேளு, நானே உனக்கு தாரேன்.
இப்படி ஜானமாடி சொன்னீங்கன்னா தெரியாதுப்பா.
ஆண்டவா, நான் வந்த நேரத்துல இருந்து வரந்தாரே வரந்தாரேன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
ஐயா சரதா, ஆமையா,
ஆனா நீங்க தந்த மாதிரி எனக்கு தெரியல.
தெரியல தெரியல,
அதனால என்ன வரமென்று உங்ககிட்ட உண்மையை நான் சொல்ல வேண்டுமானா எனக்கு ஆதிபரா சக்தியின் மீது எனக்கு ஆணையிட்டு தர வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்? ஏ அவளுக்கு அஞ்சாறு நாள் சோகம் இல்லடா.
அப்படி இருந்தாத்தான் உங்க உடம்புல பயம் இருக்கும். அதான் பார்வதி மேல கேட்டேன்.
அப்படியா?
அதனால ஆணையிட்டு கொடுத்தா அப்படியே நான் வரத்தை சொல்லுகிறேன். நான் ஆண்டவன் பார்த்தார், நம்ம படைச்ச பிள்ளை தானே, அப்படி என்ன இவன் பெரிய ஒரு வரத்தை கேட்க போறான் அப்படி என்று ஆண்டவன் எப்படி ஆணையிட்டு கொடுத்தார்?
ஆமா. என்னய்யா நம்ம பிள்ளை தானே, நாட்டில் இல்லாத வரத்தை என்ன காக்க போறான்? என்னய்யா
என் மகனே வல்லரக்கா, என் மகனே வல்லரக்கா, என் ஆணை உன்னாணை.
எப்படி ஐயா?
ஆண்டவன் என்ன ஆணை உன்னாணைன்னு ஏன் சொன்னார்?
ஏன் உள்ள இருக்காரு
அரக்கே அங்கிருந்து வந்தா எல்லாமே இருக்குன்னா பிற ஒண்ணுமே வேண்டாம்னா பிற கடுகளையும் சிறிய வரம் மட்டும் தாங்க என்று சொன்னார்.
சரதா? வேண்டாம்னா சொன்னா
இப்ப பார்வதி மேல சத்தியம் பண்ணி கேட்கான பாவி, அப்ப இவன் உள்ளத்துல ஒன்ன வச்சுக்கிட்டு உதட்டுல ஒண்ணு பேசுதான், இவன் நெஞ்சுக்குள்ள ஒண்ண வச்சு நாவல ஒண்ணு பேசுதான்.
ஏ பாவி, நான் பேசுதான் நாவல ஒண்ணு பேசுதான் நான் சொல்லுகிறேன்.
அதனால முதல் சத்தியத்துக்குள்ள இவனைத்தான் நம்ம சேர்த்து இழுக்கணும்.
அவன் இவனை இருக்கணும்.
அப்படி என்று எப்பா என்ன ஆணை உன்னாணை, உமையவள் தன்னால் பார்வதி மேல் சத்தியம், பகவான் வர உனக்குத்தான் கணபதி மேல் சத்தியம், கண்டிப்பா வரம் தான் வேலவன் மேல் சத்தியம், விரும்பு வர உனக்குத்தான் வச்ச தண்ணி கையில் வாய் பகவான் உன்னை சொல்லுவான்.
என்னய்யா அம்மா தாரே அம்மா தாரே சத்தியம்மா தாரே வாங்கி சொல்லுவாரா
சாரம்பசு வாழ்கலந்து சாரம்பசு வாழ்கலந்து ஆதி கடவுள் உன்னை
அயலந்து அயலந்து சொல்லுவாரா
ஆதி கடவுள் உன்னை சொல்லுவாரா. ஏ சத்தியம் கொடுத்த போல் சண்டாள வல்லரன் ஆண்டவனே பகவான் படைத்த படைப்பான்.
போதியே அரக்கன் வானே பாலே மானிடந்தான்
நான் ஒரு மானிடன், இரண்டும் நல்ல கரம், இரண்டும் நல்ல கரமதி, ஐந்தும் நல்ல விரலிரு வலது திரு கரமதி, ஐந்து நல்ல விரலதற்கு அக்கினி வரங்கள் வல்லரக்கன் சொன்ன போல் வல்லரக்கன் சொன்ன போல் அங்கே வல்ல சிவன் அது சொன்ன.
இருக்கு கரமதியில விரல் இருக்கு அதில இருக்கு வேணும் போதியே சொன்ன போதே யாரு சொல்வாரு?
ஐயா வள்ளல் சிவன்
ஏ பாவி, இவன் ஐந்து விரலுக்குமே அக்கினி வரத்தை எல்லாம் கேட்கான்.
என்ன அதானே
இவன் மண்ணு மனை கேட்பான், பொண்ணு பொருள் கேட்பான்னு நினைத்தா ஐந்து விரலுக்குமே அக்கினி வரத்தை கேட்கிறான் சண்டாளப்பாவி.
ஆமையா படுவாவி
இவனுக்கு ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை கொடுத்தோமையானா நாளை பின்ன என்ன நினைச்சு உன் தலையில கையை வச்சா நீ செத்து போவடா.
என்ன ஆகும்? போடா, தேவையில்லடா.
அந்த வரம் உனக்கு வேணுமா? ஆண்டவா, எந்த கோடி வரம் இருந்தாலும் நான் கேட்ட வரம் மட்டும்தான் எனக்கு வேணும்,
நான் சொல்லக்கூடிய வரத்தை தாரும் ஐயா,
வேற எந்த வரமே எனக்கு வேண்டாம்.
அவசியம் இல்ல.
அந்த ஐயாவை போட்டா பிடிச்சு போட்டு விடுங்க.
அப்படியா?
யாரா
போன வருஷம் வரும்போது இப்படித்தான் தூங்கிக்கிட்டு இருந்தாவோ.
உங்க தாத்தாவா?
ஆமா சரி, இந்த வருஷமாவது தாத்தா போன வருஷம் மாதிரியே முன்ன கூட்டி வந்திருக்காப்புல,
உங்க தாத்தாவுக்கு பேத்திய பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்காரு.
அப்ப தூங்க மாட்டாங்கன்னு நினைச்சேன்.
சரி,
போன வருஷம் இருந்த உடம்புனாலதான் அப்ப இந்த வருஷமும் இருக்கு.
அப்படித்தான் உடம்போடு வருது.
அப்படித்தான் வருது. வில்ல ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே தூக்கம்தான்.
உன்னை பார்த்த உடனே ஒரு கண்ணுதான் சொக்கி போகுது.
அப்படியா?
அது ஏன் அப்படின்னா நம்ம படிக்க பாட்டு அவருக்கு தாளாட்டுற மாதிரி இருக்கு.
என்ன அதேதான் அதேதான்,
அப்படி இருக்கு.
ஆஹ்
கரெக்டு.
நான் அப்பலே சொல்லணும் அந்த விஷயம்.
மத்த இடங்கள்ல கோவில் திருவிழா நடந்தா சல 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 சலன்னு சத்தமா கேட்கும்.
சரி, அதேதான்,
இப்ப எந்த சத்தமும் கிடையாது பத்தியா?
அமைதி அமைதியா இருக்கலாம்.
அமைதியே காத்த வண்ணமா இருந்த உடனே ஐயாவுக்கு தூக்கம் வருது.
நேற்று பட்ட பாட்டுக்கு இன்னைக்கு காதுக்கு ஒரு இனிமையா இருக்கு.
ஆ
ஆமா,
சரிதானே.
ஏ அப்பா,
நேற்றுதான் போன கோயில்ல எவ்வளவோ சொல்லி பார்த்து அந்த பொம்பளைய வாய வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டுது.
ஆ அதான் பண்டன் என்ன வாங்கி நிக்காது, பழக்கோட்டை வாங்கி நிக்காதான்,
ஆ நிக்காது.
ஆனா ஆனா நம்ம கோயில்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது.
எந்த இதுவுமே இல்லை.
அழகா ஆ அழகா உட்கார்ந்து நம்ம வில்லுப்பாட்டு படிக்கக்கூடிய கதைய இந்த மக்கள் அழகா
ஆ சரிதான் சரிதான்.
பாத்தியா?
கேட்காங்க.
ஆமையா
ம்
பாட்டு இல்ல.
சரி.
அப்போ இந்த வல்லரக்கன் ஆகப்பட்டவே.
ஆ ஆமையா, அதெல்லாம் வரவேற்பு யார் யாருக்கு கொடுக்கணும்னு தெரியும் உங்களுக்கு.
கரெக்டு.
சரி.
ஆமா, அப்புறம் ரெண்டு பாட்டு கிடைக்கும்டா.
ஆமா, உடனே அதான்
வரவேற்பு எனக்கு சேர்த்து கொடுக்க சொல்லுங்க.
உங்களுக்கு
அப்ப இந்த வல்லரக்கன் அப்ப எனக்கு
ஆமா, சீட்டு வந்துட்ட வேலைக்கு
ஆமா,
செனக்கழுத
சேனக்கழுவு தொலையும். அந்த கதவுல ஆட்டுக்கு போறீங்களா செருப்ப கழுத்த போறீங்களா?
அதெல்லாம் கழட்டுவோம்,
ஒரு வழியும் இல்லை.
செருப்பை கலத்தி தான் பார்க்கமே.
ஆமா, கலட்டுவியா?
அதெல்லாம் நாங்க கழட்டுவோம்.
அதனால இந்த வல்லரக்கனாகப்பட்டவன் ஐந்து விரலுக்குமே அக்கினி வரங்களை கேட்கிறான் சண்டாளப்பாவி.
ஆமையா, படுவாவி தானே
வாழ வரம் கேளுதான் அப்படியே வல்லரக்கன் வாழ வரம் கேளுதான், வீடு வரம் கேளாத, இருப்பு வரம் கேளுதான், இறக்க வரம் கேள வேணாம், ஆறு மரம் கேளுதான், ஆறு மரம் கேளுதான், உனக்கு அழியும் வர வேண்டாம்.
கேடுதானே இரண்டாமாடோ
அடே அழியோ.
அங்கே ஆண்டவன் சொன்னபோ அதை கேட்ட வல்லரன், ஏ ஆண்டவா, நான் வாழக்கூடிய வரத்தை தான் கேட்கேன், இப்பவே எனக்கு அக்கினி வரத்தை தாங்க.
போது பகவானே, எனக்கு அந்த வரம் தான் வேணும், உடனே கொடுங்க ஐயா.
ஏ அரக்கா, இந்த வரத்தை தவிர வேற ஏதாவது ஒரு வரத்தை கேளுடா தாரேன்.
ஏய், ரெண்டு பெண்டாட்டிய கால்டா தாரந்தா, ஒரு அரமனை மாதிரி வீட்டை கால்டா, ஒரு வயக்காட்டை காடு, தோப்ப கேளு, துறவலை கேளு, இப்பேற்பட்ட வரத்தை கேட்கியடா வம்பா போப்புற.
ஆ, அழகா வச்சு வாழு. வீட்டை கேளு, வயக்காட்டை கேளு, கேளு. கூறுகட்ட பிள்ளை அதானே.
ஆ ஏய்,
ஏ ஆண்டவா, நான் கேட்ட வரத்தை உங்களால் தர முடியுமா தர முடியாதா?
அதை மாத்திரம் சொல்லுங்க.
சத்தியம் செய்து கொடுத்து விட்டு தாங்களே இப்படி பேசலாமா?
ஆமா, பார்வதி மேல் சத்தியத்தை செய்து நீங்க தவறலாமா?
நீங்க சத்தியத்தை மறந்தா உலகமே சத்தியத்தை மறக்கும் அல்லவா?
ஆ
ஆமா, அதனாலதான் உங்களுடைய அநியாயம் தாங்க மாட்டாம இந்த பிராணி கதை திறந்துட்டு இருக்கு.
கரெக்ட். எதுக்கு?
எதுக்கு தண்ணியை போட்டு நம்ம மாட்டுக்கு என்ன வேலைனாலும் முனாங்க உறங்கிட.